திரு Vijay அவர்கள், உங்களை பார்க்க வந்த கூட்டம், அந்த கூட்டத்துல அத்தனை பேர் நெரிசல்ல மூச்சு முட்டி இருந்ததை நீங்களே அன்னைக்கு பேசும்போது, அந்த வாகனத்துல நீங்க பேசும்போது நீங்களே எல்லாத்தையும் பாத்தீங்க. பார்த்து என்ன பண்ணீங்க? ஒன்னும் பண்ணல. கரூர்ல இருந்து நீங்க உங்க தனி விமானத்தை பிடிப்பதற்காக திருச்சிக்கு போனீங்க இல்லையா? போற வழியில உங்களுக்கு போன் கால் வராமையா இருந்துச்சு? கண்டிப்பா அப்டேட் பண்ணிருப்பாங்களே. அப்ப நின்னீங்களா? ஒன்னும் நிக்கல. அது மட்டும் இல்லாம திருச்சியில நீங்க இறங்கி உங்க விமானத்தை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கும்போது ஒரு நிருபர்கள் கேக்குறாங்க, சார் 31 உயிர்கள் போயிருக்கே சார், நீங்க என்ன சார் பார்க்காம போறீங்கன்னு. உங்க காதுல வாங்கியும் வாங்காத மாதிரி புறமுதுகு காட்டி ஓடுனீங்க. நீங்கெல்லாம் என்ன சார் தலைவர்? ஆனா தலைவரை விடுங்க, நீங்களாம் என்னங்க மனுஷன்? உங்களை திரையில பார்த்து கைத்தட்ட வந்தானே வந்தான் உங்க பேச்சுக்காகத்துக்காக இல்லையா? அங்க சின்ன குழந்தை வந்துச்சுங்க, பச்சிளம் குழந்தை வந்துச்சு. அந்த குழந்தை உங்க ஓட்டு போடுறதுக்காக வந்துச்சா? வயது முதிர்ந்தவர்கள் வந்தாங்க, கர்ப்பிணி பெண் வந்தாங்க, வாய் பேச முடியாத பெண் வந்துச்சு. அழுக்குறல்ங்க. ஒரு சின்ன பச்சை குழந்தை மிதிப்பட்டு அந்த ஸ்டாம்பேல கழுத்து எலும்பு உடைஞ்சு செத்துருக்காங்க. கேக்குற எங்களுக்கே பதிக்குதுங்க நெஞ்சு. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி கவலை இல்ல. ஸ்ட்ரைட்டா சென்னை வந்துட்டீங்க. சரிங்க, இது நடந்தது செப்டம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை. இடையில 4 நாள் இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு 4 நாளா? நாளைக்கு நீங்க பகல் கனவு காண்றீங்க இல்லையா, நான் சிஎம் ஆயிடணும்னு. ஒருவேளை உங்க பகல் கனவு படி நீங்க கனவுல கூட சிஎம் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த 8ல இருந்து 10 கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்னும் பண்ண போறது இல்ல. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாம இருக்கும், புரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? Everything they knows. இப்ப நெக்ஸ்ட் என்னமா பண்ணுவீங்க? இன்னொரு ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு மேடையில போய் அழுவீங்க, இல்ல ஆழ்ந்த இரங்கல் தெரிவிப்பீங்க. மேடைக்கு மேடை நீங்க வந்து சினிமால பேசுற வசனம் மாதிரியே பேசுறீங்க. ஆனா நிஜ வாழ்க்கையில நீங்க ஹீரோவா இருக்கீங்களா? இல்ல. அப்ப நீங்க எல்லாம் திரையில மட்டும் தான் ஹீரோ, தரையில ஹீரோ இல்ல இல்லையா? கரெக்ட். எனக்கு ஹீரோன்னு ஞாபகம் வருதுங்க. அதாவது இன்னைக்கு திரைத்துறையில உச்ச நட்சத்திரமா இருக்காங்களா நடிகர்கள், அதுல ஒருத்தர் கூட இந்த கரூர் ஸ்டாம்பேருக்கு ஒருத்தர் கூட இரங்கல் தெரிவிக்க வீடியோவோ ட்வீட்டோ போடலங்க, except Rajini sir and Kamal sir. நானே யோசிச்சு பார்த்தேன், என்னடா இது அப்படின்னா அப்பதான் புரிஞ்சுச்சு. நாளைக்கு அவங்களோட திரைப்படங்கள் வெளியாகும் போது அவங்க ரசிகர்கள் மட்டும் இல்லாம, பொதுமக்கள் மட்டும் இல்லாம Vijay யோட ரசிகர்களும் படம் பார்க்க வருவாங்களே. அடடா, நம்ம இப்ப Vijayக்கு எதிராக போஸ்ட் போட்டாலோ இல்ல வீடியோ போட்டாலோ நாளைக்கு Vijay யோட ரசிகர்கள் நம்ம படத்தை பார்க்க வராம என்ன செய்யறது? பயம். நடிகர்கள் எல்லாம் இப்படி இருக்காங்கன்னா இயக்குநர்கள் இருக்காங்க இல்லையா, என்னுடைய சமுதாயத்தை வந்து பிற்பட்ட சமுதாயமா சொல்றாங்க, மக்களுக்கு அநீதி நடக்குது, சமூக வந்து ஒற்றுமை இல்ல, நல்லிணக்கம் இல்லைன்னு பேசுற அந்த இயக்குநர்கள் ஒருத்தர் ஒருத்தர் வீடியோ வெளியிட்டீங்களா? சுட்டு செய்தி போட்டீங்களா? இல்ல. ஏன் தெரியுமா? உங்களுக்கே தெரியும் இதோட தப்பு Vijay சைடு தான் நடந்திருக்குன்னு. எங்க நம்ம Vijayக்கு எதிராக ட்வீட் போட்டாலோ இல்ல வீடியோ கொடுத்தாலும் நாளைக்கு நம்ம திரைப்படங்கள் வெளியாகும் போது Vijay யோட ரசிகர்கள் நம்ம படத்தை புறக்கணிச்சுட்டா, நம்ம படத்தை பார்க்காம போயிட்டா, ஏங்க நானே இப்ப படம் நடிச்சிட்டு இருக்கேன், நாளைக்கு என்னோட படமும் வரும், நீங்க என்ன பண்ணுவீங்க? மேக்சிமம் என் படத்தை பார்க்க மாட்டேன்னுவீங்க. இல்லைன்னா தோ இந்த வீடியோ கீழே நீங்க வந்து பச்சை பச்சையா கமெண்ட் போடுவீங்க. இதுக்கெல்லாம் 5 ஆளும் இல்ல பதுங்குற ஆளும் இல்லைங்க, தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்.